விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 30.03.2025 பங்குனி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல நாள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது என்று மனதில் ஒரு சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். சிலர் தெய்வீக வழிபாட்டில் அதிகமாக ஈடுபடக்கூடிய நாளாகவும் காணப்படுகிறது. ஆக மொத்தத்தில் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். பிள்ளைகளுக்கோ குடும்பத்தில் துணை அல்லது துணைவிக்கோ பெற்றோர் பெரியோர்களுக்கோ உறவினர்களுக்கோ அல்லது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கோ ஏதாவது ஒரு செலவுகளுக்கு தயாராக்கி கொள்வது நன்மை தரும். தொலைதூரத்தில் சிலருக்கு பயணங்கள் ஏற்படுவது ஏற்றம். எடுத்த காரியத்தில் இருந்த தடங்கல்கள் படிப்படியாக குறையக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் அதீத ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் கண்டிப்பாக தீரக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவும் சந்தோஷத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இரவு மணி 6:37 வரை சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் தொழில் ரீதியாக ஓய்வு நாளாக இருந்தாலும் படிப்பு ரீதியாக உத்தியோகம் ரீதியாக சில கான்சன்ட்ரேட் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமும் அதனால் ஆதாயமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். மாலை மணி 6:38 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாகவே எப்பொழுதும் போராடி கொண்டில்லாமல் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவெல்லாம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து சிறிது பொறுமையை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் பெரிய சிக்கலையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தாருடன் உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள், குடும்பத்தில் உறவினர்கள் நண்பர்கள் என்று வரக்கூடிய பிராப்தங்கள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுவது, தொழிலில் இருந்த அனுகூலம் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நல்ல செய்திகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்துவது, எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவதெல்லாம் காணலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் படாமல் இருப்பதும், தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவதும் நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல் படிப்படியாக தீர்வது, எடுத்த காரியத்திலெல்லாம் யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை தனுசு ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். உறவு முறையில் இந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள், இரவில் மேல் பயணங்கள் திடீரென்று ஏற்படுவதும், அது தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக காணப்படுவதும், அதை சந்தோஷத்துடன் எடுத்துக்கொள்வதும் நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத பதட்டம் இல்லாமல் பொறுமையாக கையாள்வது நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க முடிவாக காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இரத்தபந்த உறவுகளுடன் மட்டும் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் ஓய்வு நாளில் கெட்டுவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியத்துடன் எல்லா விதத்திலும் அனுகூலங்கள் காணப்படும். ஓய்வு நாளில் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், பழைய கணக்குகள் எல்லாம் எழுதி வைத்துக் கொள்வதும், எல்லா வேலையும் பெண்டிங்காக வைத்துக்கொள்வது எந்த விதத்தில் நியாயம் என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் தேன் தடவை வார்த்தை உன்னதத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.